கலித்தொகை - மருதக் கலி என் நோற்றனை கொல்லோ நீருள் நிழல் போல் நுடங்கிய மென்சாயல் இங்கு உரு சுருங்கி இயலுவாய். நின்னோடு உசாவுவேன் நின்றீத்தை அன்னையோ. காண் தகை இல்லாக் குறள் நாழிப் பொழுதினான் ஆண்தலைக்கு ஈன்ற பறழ் மகனே நீ. எம்மை வேண்டுவல் என்று விலக்கினை நின் போல்வார் தீண்டப் பெறுபவோ மற்று மாண்ட எரித்த படை போல் முடங்கி மடங்கு. நெரித்து விட்டன்ன நிரை ஏறால் என்னைப் பொறுக்கல்லா நோய் செய்தாய் பொறீஇ நிற்கல்லேன் நீ நல்கின் உண்டு என் உயிர்க் குறிப்பு காண் வல்லு பலகை எடுத்து நிறுத்தன்ன கல்லாக் குறள். கடும் பகல் வந்து எம்மை இல்லத்து வா என மெய் கொளீஇ எல்லா. நின் பெண்டிர் உளர் மன்னோ. கூறு நல்லாய். கேள் உக்கத்து மேலும் நடு உயர்ந்து வாழ் வாய கொக்கு உரித்தன்ன கொடு மடாய். நின்னை யான் புக்கு அகலம் புல்லின் நெஞ்சு ஒன்றும் புறம் புல்லின். அக்குழுத்து புல்லலும் ஆற்றேன் அருளிமோ பக்கத்துப் புல்லச் சிறிது போ. சீத்தை மக்கள் முறிய நீ மாறு இனி. தொக்க மரக் கோட்டம் சேர்ந்து எழுந்த பூங் கொடி போல நிரப்பம் இல் யாக்கை தழீஇயினர் எம்மைப் புரப்பேம் என்பாரும் பலரால் பரத்தை என் பக்கத்துப் புல்லியாய் எண்ணுமால். தொக்க உழுந்தினும் துவ்வா குறுவட்டா நின்னின் இழிந்ததோ கூனின் பிறப்புக் கழிந்து ஆங்கே யாம் வீழ்தும் என்று தன் பின் செலவும் உற்றியாக். கூனி குழையும் குழைவு காண் யாமை எடுத்து நிறுத்தற்றால் தோள் இரண்டும் வீசி யாம் வேண்டேம் என்று விலக்கவும் எம் வீழும் காமர் நடக்கும் நடை காண்கவர் கணைச் சாமனார் தம்முன் செலவு காண் ஓ. காண் நம்முள் நகுதல் தொடியர் நம்முள் நாம் உசாவுவம் கோன் அடி தொட்டேன் ஆங்கு ஆக். சாயல் என் மார்ப. அடங்கினேன் ஏது பேயும் பேயும் துள்ளல் உறும் எனக் கோயிலுள் கண்டார் நகாமை வேண்டுவல். தண்டாத் தகடு உருவ. வேறாகக் காவின் கீழ் போதர் அகடு ஆரப் புல்லி முயங்குவேம் துகள் தபு காட்சி அவையத்தார் ஓலை முகடு காப்பு யாத்து விட்டாங்கு. நீ என்ன தவம் செய்தாயோ என்னை சந்திக்க? நீரின் நிழல் போல அசைந்து நடக்கும் மென்மையான நடையகனே. இங்கேயே குள்ளமாக நடந்து வருபவனே. உன்னோடு பேச வேண்டும், சற்றே நில். ஐயோ! பார்ப்பதற்கே தகுதியில்லாத குள்ளனே. இவ்வளவு குறுகிய நேரத்திலேயே நீ என்னை மயக்கி விட்டாயே. முழு வளர்ச்சி அடையாத தலையையுடைய குள்ளக் குழந்தையே நீ. உன்னை விரும்புவேன் என்று என்னை தடுத்தாய் அணுகினாய். உன்னை போன்றவர்கள் எங்களைத் தொட முடியுமா? ஆனால் நீ கூர்மையாய் எறிந்த வேல் போல வளைந்தும் முறுக்கியது போலவும் உள்ள உன் வியக்கத்தக்க அழகால் என்னை பொறுக்க முடியாத காம நோய்க்கு ஆளாக்கினாய். என்னால் உன்னை தடுக்க முடியவில்லை.
நீ எனக்கு அருள் செய்தால் தான் என் உயிர் வாழும். குறிக்கோள் இல்லாமல் பலகையை வைத்து நிறுத்தியது போல கல்வி கற்காத குள்ளனே, நடுப்பகலில் வந்து எங்களை வீட்டுக்கு வா என்று உன் உடலால் தழுவிக்கொண்டு ஏ, உனக்கும் மனைவியர் இன்னும் இருக்கிறார்களோ? சொல். நல்லவனே, கேள். உன் முதுகுக்கு மே நடுப்பகுதி உயர்ந்து அரிவாள் போன்ற வாய் கொண்ட கொக்கின் கழுத்தைப் போல வளைந்த முதுகையுடையவனே, உன்னை நான் மார்புற அணைத்தால் என் நெஞ்சு உன்னுள் குத்தி வலிக்கும். உன்னை முதுகில் அணைத்தால் எலும்புகள் துருத்தி உறுத்தும். உன்னை முழுமையாக அணைக்கவும் என்னால் முடியவில்லை. எனவே எனக்கு அருள் செய்வாயா? பக்கவாட்டில் சற்றே அணைத்துக் கொள்ள. தலைவன் கூனிக்கு மறுமொழி சொல்கிறான். போ, சீச்சீ, மக்களிலே முரடனே, வளைந்த உடலையுடையவளே, நீ விலகிப்போ இனி. அடர்ந்த மரங்களின் கிளைகளைப் பற்றி ஏறும் பூங்கொடி போல குறைவற்ற அழகிய உடலையுடைய பரத்தையர்கள் கூட எங்களைத் தழுவி காப்பாற்றுவோம் என்று என்னை அணைக்க வருகிறார்கள். என் பரத்தையர் கூட என் பக்கத்தில் வந்து அணைத்துக்கொள் என்று உன் போல குறையுடையவன் இல்லை என்று சொல்ல மாட்டாள். குவிந்த உளுந்தை விட சுவையில்லாத குறும்புக்காரியே, உன்னைவிட கூனின் பிறப்பு இழிந்ததா? அதாவது நான் கூணன் இல்லை, ஆனால் நீ கூனி, என்னுடைய வடிவம் உன்னுடைய கூன் வடிவத்தை விட இழிந்ததா என்று அவன் பரிகாசம் செய்கிறான். மீண்டும் கூனி பேசுகிறாள். தலைவனின் நடை கேலி செய்து பிறகு சமாதானமாகிறாள். ஆமையை பிடித்து நிறுத்தினாற்போல் இரு தோள்களையும் வீசி, நாங்கள் உன்னை விரும்பவில்லை என்று தடுத்தாலும் எங்களை மன்மதனைப் போல விரும்பச் செய்யும் உன் அழகிய நடையைப் பார். தலைவன் கூறுகிறான், விதம் விதமான அம்புகளையுடைய மன்மதன் தன் எதிரில் நடப்பதைப் பார். அதாவது நான் மன்மதனைப் போல அழகன். கூனி சொல்கிறாள், ஓஹோ, பார், நாம் ஒருவர் மற்றவரை கேலி செய்வதை நிறுத்துவோம், நமக்குள்ளே பேசுவோம். நான் உன் கால்களை தொட்டேன், உன் மேல் ஆணை, இனி சண்டை வேண்டாம். கூனி தலைவனை தனியாகச் சந்திக்க அழைக்கிறாள். அப்படியே ஆகட்டும். அழகான மார்பகங்களை உடையவனே, நான் உன் வசமானேன். ஏயே இவர்களை பார்த்தால் பேயும் பேயும் குதித்து கூத்தாடும் என்று கோயிலில் பார்த்தவர்கள் சிரிக்காமல் இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். குறையாத அழகு வடிவத்தை உடையவனே, வேறு ஒரு இடமாக இந்த கோயிலை விட்டுவிட்டு சோலைக்கு கீழே வருவாயாக. அங்கு மனம் நிறைய தழுவி மகிழ்வோம். குற்றம் அற்ற அறிவுடைய அவைக்களத்தார் ஒரு ஓலையின் முகட்டில் காவல் முத்திரை இட்டுவிட்டது போல எப்படி ஒரு ஓலையை முடிந்து முத்திரையிட்டால் அதை யாரும் பிரிக்க முடியாதோ, அதுபோல நாம் அத்துணை உறுதியாக இணைவோம். சுருக்கம்: கூனி தலைவனின் குறைகளை மீறிய அவன் அழகால் மயங்கி அடக்க முடியாத ஆசையை வெளிப்படுத்துகிறாள்.
தலைவன் அவளை கேலி செய்து நிராகரித்தாலும் கூனி தன் அன்பில் உறுதியாக நின்று கேலிகளை நிறுத்தி அவனிடம் சரணடைகிறாள். பிறர் அறியாமல் மனம் நிறைந்த அன்புடனும் உறுதியுடனும் தழுவி மகிழ தனிமையான ஓர் இடத்திற்கு வருமாறு இறுதியில் தலைவனை அழைக்கிறாள். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம Tamil Paiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.